Don done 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 done. லைட்டா ஞாபகப்படுத்துறதுக்காக சிம்பிளா ட்ரை பண்ணேன். கூடிய சீக்கிரம் நல்லா பண்ணுவோம் நம்பிக்கை இருக்கு. ஓகே, ஃபிளாஷ்பேக் இன்று நம்ம பார்க்க போகுது மே 1, 2013 ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. படம் ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்குறாங்க. ட்ரைலர் பார்க்கும்போது ஒரு சந்தோஷம். ஏன்னா அந்த ட்ரைலர் பார்த்தோன்னே சந்தோஷப்பட்டு அதே ஆடியன்ஸ் அந்த படத்துக்கு ரொம்ப நம்பிக்கை வந்து first day first show FDFS அப்போ வந்து நமக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபைட் கிடைக்கணும் இல்லையா? அப்படி கிடைச்சாதானே அந்த ட்ரைலருக்கு மதிப்பு கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அதை நம்பி நம்ம வந்து ஃபேன்ஸ் தியேட்டருக்கு வர ஃபேன்ஸுக்கு ஒரு ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷனு. அப்படி படம் ஆரம்பிச்சு கிளைமேக்ஸ் வரணும், கிளாப்ஸு, விசிலு, ஃப்ரெண்ட்ஸோட செலிப்ரேஷன். ஒரு படம் ஒரு தடவை பார்த்தவன் மறுபடியும் அவன் ஃப்ரெண்ட்ஸை கூட்டு போயிட்டு அந்த சிஐசி வந்து பண்றா நான் சொன்னேன்ல அப்படி சொல்லி என்ஜாய் பண்றது. இப்படி அமைஞ்ச படம். தயாரிப்பாளர் CV Kumar அவர்கள். இப்போ அவர் ரேஞ்ச் வேற. வாழ்த்துக்கள் சார். எல்லாத்துக்கும் உங்க படம் விஷயம்லாம் கேள்விப்பட்டோம், ரொம்ப சிறப்பாக வரட்டும், வாழ்த்துக்கள். நலன் குமாரசாமி இவங்க சிறப்பாக சேர்ந்து வழங்கிய முக்கியமா விஜய் சேதுபதி அண்ட் மற்ற எல்லா நடிகர்கள் எல்லாருக்குமே பாராட்டுகள். இவங்க நமக்காக கொடுத்த படம் தமிழ் சினிமா ரசிகர்களுக்காகவும் உலக சினிமா ரசிகர்களுக்காகவும் ஒரு காமெடி படம் வித்தியாசமா கொடுக்குற முயற்சி பண்ணி அதை கரெக்டா சொல்லி ஜெயிச்ச படம் சூது கவ்வும். டைட்டில பாருங்க எப்படி அழகா அற்புதமா இந்த டைட்டில காட்டும் போது ஒரு கலர் டோனு, அந்த டிசைன்ஸ் அதுவும் சூப்பர். மியூசிக் முக்கியமா படத்துக்கு மியூசிக்கல் ஹிட் எல்லாமே சூப்பர் ஹிட் ஒர்க் அவுட் ஆன படம் சூது கவ்வும். அந்த படத்தை பத்தி தான் இப்ப பேச போறோம். ஏன்னா இந்த மே மாசம் வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து எனக்கு 10 நாளுக்குள்ள ஒரு நாள், அதனால மே டேட் மே 1 கரெக்டா சென்டிமெண்டா ரிலீஸ் பண்ணி மே 1 ரிலீஸ் ஆன படங்கள்ல அனைத்துமே அதிகபட்சம் ஹிட் தான். அந்த லிஸ்ட்ல சூது கவ்வும் படம் சேர்ந்தது இன்னும் ரொம்ப சந்தோஷம். இப்ப 2024 நீங்க கவுண்ட் பண்ணிக்கோங்க இந்த பிளாஷ்பேக்ல சூது கவ்வும். கதை வந்து இவன் தான் கதாநாயகன் அப்படிலாம் கிடையாது, எல்லாருமே கதையின் நாயகன் தான். அவ்வளவு ஈக்குவலா இருக்கும், யாருக்கும் இவனுக்கு அதிகம் இவனுக்கு கம்மி எல்லாம் கிடையாது. இப்படி ஒரு கூட்டு முயற்சி வெற்றி தான். அதுலயே டைரக்டரை பாராட்டலாம். அதுதான் இப்ப கொஞ்சம் மாற்றம், தமிழ் சினிமாவில மாற்றம் மிகப்பெரிய விஷயம். ஹீரோயிசம் அவனுக்கு தனி ஸ்கோப் அதெல்லாம் கிடையாது. எல்லா கதையில முக்கியமான பங்கு அவங்க எடுத்த கேரக்டரை சூப்பரா பண்ணிருக்காங்க. அப்படிதான் ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் சீனை ஒரு பேச்சுலர் ரூம் காட்டுவாங்க, ஒரு கலர் டோன், அது ஒரு சூப்பராக ஒரு கலர் டோனு, உள்ளுக்குள்ள சில விஷயங்கள். அப்படி அசோக் செல்வன் பிரமாதமா நடிச்சிருப்பாரு. அவர் தூங்கி எழுந்துப்பாரு. எழுந்த உடனே பக்கத்துல பார்த்தா இது நிஜமா நடந்த விஷயம், எல்லாருக்கும் நடக்குது, இப்பயும் நடக்குது, அப்ப இன்னும் நடக்கும். ஒரு பேச்சுலர் ரூம்ல கதவு ஓப்பன்ல இருந்தா திடீர்னு எவன் ரொம்ப வந்துடுது. முக்கியமா ஃப்ரெண்ட்ஸ் கூட வருவானுங்க, எப்படா மச்சான் வந்த ஊர்ல இப்படி கேட்கறவங்க இருக்காங்க, வாடா மச்சான் சொல்றவங்க இருக்காங்க, ஏன்டா வந்தேன்னு சொல்றவங்க இருக்காங்க. சுச்சுவேஷன் அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு பொயில தான் அங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வேலை நம்பி வந்து ஒரு வேலை நடந்துட்டு இருக்கு. அப்படி அந்த ஒரு விஷயத்தை சூப்பரா பதிவு பண்ணிருக்காரு. வந்த உடனே எப்படா வந்த எப்படி இருக்குன்னு கேட்க மாட்டான் அந்த கேரக்டர். ஏன்டா வந்த, இந்த ஏன்டா கதவு திறந்து பார்த்தா இன்னொரு அசோக் அந்த கேரக்டர் படுத்திருக்கோம். அவர் உதவ வச்சு குடிச்சிட்டு ஒழுங்கா கதவு பூட்டு படுக்க மாட்டியா, கதவு திறந்துட்டே படுப்பியா அப்படின்ற மாதிரி அப்பயே தெரியும் ஏன்டா ஃப்ரெண்டு வந்தா அந்த மாதிரி ஃபீல் பண்ணுவாரு. அப்படி ஆரம்பிச்ச உடனே கதை டிராவல் ஆகும், அலாரம் அடிக்கும், பதறி அடிச்சுட்டு ஓடி போய் வேலைக்கு போறாரு. ஏன்னா நம்ம ஆளுங்க அப்படிதானே, இருக்கிற நேரம்லாம் வேஸ்ட் பண்ணிட்டு அந்த டைம் வந்தோடனே ஓடுறது. ஒரு பாத்ரூம் தான் இருக்கும், 4 பேர் போட்டி போடுறது, இதெல்லாம் நடக்கிற விஷயங்கள். இதெல்லாம் தான் சீன் ரொம்ப எல்லாருக்கும் டச் ஆகிட்டு ஒர்க் அவுட் ஆகி கனெக்ட் ஆகுது ஃபேன்ஸுக்கு. அப்படிதான் ஜெயிச்சு இந்த படம். அப்படி ஆன உடனே அடுத்து அசோக் அந்த கேரக்டர் எழுந்து அவரு வந்து அமங்கலம் பண்றது.
இப்பதான் பாபி சிம்ஹா சூப்பரா நடிச்சிருப்பாரு. தனக்கேற்ற கதாபாத்திரம் அமைதியா, இப்ப வில்லனா கலக்கி தன் கேரக்டர் ரோலா ஒவ்வொரு டெவலப்மெண்ட் அதெல்லாம் வேற லெவல் அவருடைய திறமைக்கு. இந்த படத்துல அப்பாவித்தனமா அதே நேரத்துல ஆக்ஷன் சீன் வரும்போது ஆக்ஷனா பண்றது நல்ல ஒரு மீசை இல்லாத அற்புதமா நடிச்சிருப்பாரு. ஏன்டா ஊரை விட்டு வந்தேன்னு கேட்டது ஒரு சீன் ஓப்பன் ஆகும், சான்ஸே இல்லை, அவ்வளோ கிளாப்ஸ் தியேட்டர்ல. ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களும் ரொம்ப புதுசா இருந்துச்சு. பிரபலமான நடிகை ஒய்யாரமா நிக்கிற போஸ், பில்லா பில்லா 2 தான் அந்த போஸ் தான் கரெக்டா சொல்றதுக்கு நீங்க ரீகால் பண்ணி பாத்துக்கோங்க, இல்ல சீன் போட்டு பாத்துக்கோங்க. அப்படி ஒரு நிக்கிற மாதிரி நயன்தாரா செலவச்ச சார் ஒன்று சிரிப்பு வருமா வராதா? சிரிக்காதவன் மனுஷன் கிடையாது. டக்குன்னு சிரிச்சுட்டு அந்த சீனுக்கு போவோம். அப்ப ஊர்ல லேடிஸ்லாம் சேர்ந்து வர போல போல பொலந்து அவங்க அப்பா வந்து பார்த்த உடனே மயக்கம் போட்டு வருது. அதனால ஊரை விட்டு வந்தேன்னு சொன்ன உடனே பேப்பர் ஒரு நம்ம பேப்பர் பேசுற கண்டிப்பா பேப்பர் இருக்கும், எவனா ஒருத்தன் பேப்பர் வாங்குவோம், அதை எல்லாரும் படிப்போம். அப்படி பார்த்தா அதுல கரெக்டா அந்த நியூஸ் வந்திருக்கும். சூப்பரா டைரக்டர் அந்த சீனை கனெக்ட் பண்ணுவாரு. அதே பேப்பர்ல இன்னொரு சீனை படிப்பார், ரெண்டு விஷயத்தை படிப்பாரு. இந்த படத்துக்கு சம்பந்தமா இருக்கும், கவனிச்சீங்கன்னா தெரியும். ஒரு போலீஸ் கதாபாத்திரம் அத்துமீறல், அதாவது மனித உரிமை மீறலால ஒரு விஷயம் பாதிக்கப்பட்ட போலீஸ், அவர் தகவல் லைட்டா தான் வரும். அந்த சீன் ஏன்னா அப்புறம் டெவலப் ஆகும்போது தான் தெரியும். அப்புறம் முக்கியமா இன்னொரு டாக்டர் விடுதலை அப்படின்ற ஒரு விஷயம். இந்த மூணு கேரக்டருமே படத்துல சம்பந்தம். இவங்க இந்த மூணு கேரக்டரோட இவங்க எப்படி சம்பந்தமா வராங்க, பாபி சிம்ஹா, அந்த டாக்டர், அந்த போலீஸ்காரு, அப்புறம் இந்த கேரக்டர், அப்புறம் இன்னொரு கேரக்டர் நம்ம தலைவர் முக்கிய கதாநாயகன் பிரதான பாத்திரம் விஜய் சேதுபதி. அவர் அறிமுக காட்சி அற்புதமா இருக்கும். எந்த ஒரு மேக்கப், இந்த கெத்து, இந்த சீனு, இந்த எக்ஸ்ட்ரா பில்டப்லாம் கிடையாது. நார்மலா ஒரு பர்சன் கஷ்டப்படுறவன் ஏதோ ஒண்ணு பண்ணணும், காசு வரணும், ஜாலியா இருக்கணும் அப்படின்ற மாதிரிதான். ஒரு ஒரு டல்லா ஒரு ஃபேஸ், அதை கொஞ்சம் அதுல ஒரு சந்தோஷம், ஒரு அழுக்கு துணி மாதிரி ஒரு ஷர்ட் கலர்ல ரொம்ப மெக்கமா அவர் அப்படி டிராவல் பண்ணி ஆரம்பிக்கும் போது கூடவே ஒரு கேரக்டர், அது அவர் கண்ணுக்கு மட்டும் தான் தெரியும். இங்கதான் தியேட்டர் செம கிளாப்ஸ் டேரக்டருக்கு அந்த கதாபாத்திரம் நல்லா பேசப்பட்டது. அவங்க கமர்ஷியலா அரைக்குறை ஆடை அப்படி சொல்லலாம், கலர்ஃபுல்லா வருவாங்க நம்ம ஒரு மனசை கவரத்துக்காக. அதுவும் சாட்டிஸ்ஃபைடா இருந்தது. பாராட்டுக்கள் சார். ஏன்னா ரசிகர்கள் மனசை புரிஞ்சவர் தான் டேரக்டர். கலர்ஃபுல்லா அதுக்கு ஏன்னா ஒரு ரொம்ப ராவா இருக்கிற விஷயத்துல ஒரு கலர்ஃபுல்லா அப்படி ஒரு கிளாமரா அப்படி ஜாலியா அப்படி கொடுப்போமே அப்படின்ற மாதிரி அந்த கேரக்டர் அதுவும் ஒர்க் அவுட் ஆச்சு. முக்கியமா அந்த கதாபாத்திரம் மாமா மாமான்னு விஜய் சேதுபதி பேசுற விஷயம்லாம் ரொம்ப கொஞ்சம் சூப்பரா இருக்கும். இவர் பேசும்போதெல்லாம் வித்தியாசம் யார்கிட்ட பேசுறான்னு அவர் கண்ணுக்கு மட்டும் தான் கேரக்டர் தெரியுன்றது ஒரு விஷயம். ஏன் இந்த விஷயம்னா ஒவ்வொருத்தனும் மனசுக்குள்ள ஒரு விஷயம் பேசிட்டே இருப்பான். இப்ப நான் ஒண்ணு பேசுறேன், என் மனசுக்குள்ள ஒரு விஷயம் பேசுது, இது நிஜம், அது எல்லாமே சொல்ல முடியாது யார்கிட்டயும். அப்படி ஒருத்தன் ஒரு வாழ்ந்துட்டு இருப்பான், ஒரு கேரக்டர் பேசிட்டு இருக்க மாதிரி. அதை ஏன் நிஜப்படுத்த சொல்லிட்டு அழகா படிச்சிருப்பாரு. அற்புதமா இருக்கும் அந்த சீன். இடத்துல புதுசா அந்த ஒரு சீன் புதுசு. பாராட்டுக்கள் சார். அவங்க பண்ற விஷயம் குறிப்பா அவங்க பாட்டு வேற ஆரம்பிக்கிற மாதிரி இவங்கெல்லாம் ஒண்ணு சார் இடம் வழக்கம் போல வேற வழியே இல்லை. உற்சாகபானம் அருந்துற இடம் பார் தான். அங்க ஒரு கலாட்டா, அந்த கலாட்டாக்கு ஒரு காரணம் அழகா ஒரு கனெக்ஷன் கொடுத்துருப்பாரு. இவர் நிப்பார் விஜய் சேதுபதி கதாபாத்திரம். ஒருத்தன் வந்து டைம் என்னன்னு கேட்பான். அவரும் பிரபல நடிகர் தான், சூப்பரா நடிச்சிருக்கீங்க சார், பாராட்டுகள். இவர் டைம் கேட்டவொடனே டைம் சொல்லாம விஜய் சேதுபதி கதாபாத்திரம் வந்து சில்லறை இல்லைன்னு சொன்னவொடனே செம்ம டென்ஷன் ஆயிடுவான். ஏன் அவரு பிச்சைக்காரன் இல்லடா, அவர் சொல்ற சீன் அவ்வளவு நல்லா இருக்கும் நடிப்புல.
துரத்தின்னு போறது, ஒரு தப்பிச்சுன்னு போறது. அந்த கார் வேற ஸ்டார்ட் ஆகாது, பயந்துட்டு ஏதோ கஷ்டப்பட்டு ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு அவன் துரத்தின்னு வந்து அதெல்லாம் நடக்கும். அவன் தான் அங்க பார்ல ஃப்ரெண்ட்ஸோட பேசி ஃப்ரெண்ட்ஸ் சில்ட்ரன் ஒரு விஷயம் சொன்னேன், எவனாச்சும் இனிமேல் சில்ட்ரனை பத்தி பேசுனீங்க அப்படி சொல்லும் போதே நமக்கு அந்த ஒரு ஃபீல் வரும். அப்போ கரெக்டா தெரிஞ்சு போச்சு கண்டிப்பா அங்க விஜய் சேதுபதி இருப்பாருன்னு. அதே நம்ம ஆடியன்ஸோட புத்திசாலித்தனம் தானே. பார்த்தோன்னே இன்னொன்னு டே தேடி போவாரு. சும்மா போகும்போது என்ன பண்ண இவங்க இதுக்கு நடுவில் இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம், அசோக் செல்வன் கதாபாத்திரம் ஆபீஸ் காட்டுவாங்க. ஆபீஸ்ல வந்து ஒரு பொண்ணு இவர் மேல ஆசைப்பட்டு லவ் பண்ற மாதிரி அது ஒத்துக்க மாட்டாரு. அப்ப அந்த பொண்ணு என்ன செய்யுது, இது உண்மையிலே ரொம்ப தப்பான விஷயம் தாங்க. ஒரு பொண்ணு ஆசைப்பட்டு ஒத்துக்கலாம், அதுக்காக இப்படி போய் போடணுமா? பசங்களே ஜாகிரதையா இருங்க, இப்ப காலம் மாறிடுச்சு, இருந்தாலும் எச்சரிக்கையா இருங்க. இந்த மாதிரி ஒரு லெசன் அப்பயே டைரக்டர் கொடுத்துட்டாரு. அந்த ஒரு ஹெச்ஆர் முட்டாள்தனமா டைரக்டர் அவர் திட்டுற மாதிரி அறிவு கெட்ட ஒரு கெட்ட வார்த்தை சொல்லிட்டு உனக்கு மூளையே கிடையாது, உன்னை எவன்டா ஹெச்ஆர் போட்டு விசாரிக்க மாட்டேன்னு அப்படிதான் விசாரிச்சா உண்மை தெரிஞ்சிருக்கு இல்லையா? கதைக்கு வரணும், வேற வழி இல்லை. ஒரு பேட் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு என்ன, அதாவது வேற படத்துல ஒண்ணு பேசணும் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்ப அப்புறம் ஞாபகப்படுத்த ஹாட் ஸ்பாட்ல ஒரு கதை, அதை ஒரு கதாபாத்திரம் ஒரு ஆபீஸ்ல தப்பான வேலை செஞ்சுட்டு அவனுக்கு ஒரு பிளாக் நோட்டீஸ் மாதிரி கொடுத்துட்டு எங்கேயுமே வேலை செய்ய முடியாது. ஏன்னா இதெல்லாம் பெரிய இதெல்லாம் உணர்த்துறாரு பாருங்க. ஒரு ஆபீஸ்ல வேலை செஞ்சா ஒழுங்கா இரு, அதுவும் இந்த மாதிரி ஃபீல்ட்ல வேலை செய்யும்போது கவனமா இருக்கணும். இல்லைன்னா உனக்கு ஒரு சர்டிஃபிகேட் முத்திரை கொடுத்துட்டு வலைத்தளம் அனுப்பிச்சிட்டாங்கன்னா எங்கேயுமே வேலை கிடைக்காது. ஸோ பசங்களா ஜாகிரதையா வேலை செய்யுங்க, சின்சியரா வேலையில பாருங்க. ஓகே, அடுத்த விஷயத்துக்கு வந்து ரொம்ப அட்வைஸ் பண்ணல. அவங்க வேலை விட்ட உடனே அதுக்கு சோகமா சொன்ன உடனே வேற வழி என்ன, உற்சாகமான சந்தோஷம் தானே. அங்க உட்காரும்போது அந்த ஃபைட் சீன் ஆரம்பிக்கும். அவன் அந்த ரவுடி போகும்போது இவர் பாட்டில் எடுத்துன்னு போயிடுவான். பாபி சிம்ஹா என்ட்ரி, ஒரு ஃபைட்டு சூப்பராக அந்த ஃபைட்டு குரல் மாத்தி குரல் மாத்தி ஏன் சொல்றாருன்னா, ஒரு பாருங்க, ஒரு கெட்டதை சொல்லிட்டு நல்லதை சொல்ற மாதிரி டாஸ்மாக் பார்ல நடக்கிற விஷயம் என்ன, வந்தா குடிச்சிட்டு போகணும், பேசக்கூடாது, எக்ஸ்ட்ரா பேசுனா இந்த மாதிரி தகராறு நடக்கும்னு ஒரு அறிவு கொடுக்குறாரு. அது எந்த அளவுக்கு நீங்க எடுத்துக்கணுமோ அதை எடுத்துக்கோங்க. இப்போ நிறைய விஷயம் நடந்துட்டு இருக்கு, வேற லெவலில் போயிட்டு இருக்காங்க எல்லாருமே, வேணா குறைச்சிக்கோங்க, அளவா என்ஜாய் பண்ணுங்க, இப்படி போங்க. அதுக்கு முன்ன என்னன்னா, அவங்க ஒரு கதாபாத்திரம் அந்த ரெண்டு பேரும் பாபி சிம்ஹா சொன்னோன்னே இனி எப்படி வேலை விட்டோன்னே அவரு கார் வர்றாரு ஒன்று சொல்லுவாரு. அவங்களுக்கு பிடிச்ச கார் ஒன்று, விலை உயர்ந்த காரு, அதை டிரைவ் பண்ணும்போது நடந்த விஷயம், அது செம்ம காமெடியா இருக்கும். அதனால வேலை போச்சு, இதனால எங்க வாழ்க்கை இப்படி ஆரம்பிக்கணும். அப்படி போய் அந்த ஃபைட் பண்ணோடனே இவங்க தப்பிக்கும் போது இவர் கார்ல போலீஸ், லேடி போலீஸ் வருவாங்க, அது ஒரு காமெடியா இருக்கும். இந்த மாதிரி தகராறு போது ஜென்ஸ் போலீஸ் தானே வரணும், அங்க லேடிஸ் போலீஸ் அந்த ஏரியா போலீஸ் சொல்லுது. அவங்க வந்தோடனே அங்க நடக்கிற கலாட்டா, இவங்க தப்பிக்கிற சீனு, இவங்க கார்ல வந்து ஏறி விஜய் சேதுபதி கார்ல ஏறி இவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டாங்கன்னு காமிச்சிட்டு அடுத்தடுத்து போகும்போது தான் இவங்க நடக்கிற விஷயங்கள், பணத்துக்காக என்ன செய்யறாங்கன்னு சூப்பரா கதை மாறும். இப்போ வந்து இவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு கிட்னாப் பண்ற சீனு, அதுல தோத்துருவாரு. அந்த தோக்கிற சீனே நல்லா இருக்கும். ஏன்னா ஹீரோனா எடுத்தோடனே ஜெயிக்க கூடாது, தோக்கணுன்ற மாதிரி அதையும் காமிச்சு யதார்த்தமான ஒரு ரொம்ப பில்டப்லாம் பண்ண மாட்டோம், அழகா டைரக்டர் உணர்த்தி இருப்பார் நமக்கு. ஹீரோனா இப்படிதான், எப்பவுமே ஜெயிக்க மாட்டோம், முதல்ல தோத்துரும் அப்புறம் ஜெயிக்கிற மாதிரி. அப்ப அந்த கற்பனை கதாபாத்திரம் செய்யற விஷயம், அந்த பொண்ணு இவர் அடிக்கிற விஷயம் சூப்பர் சார், பாராட்டுகள் சார். அது அப்பயும் அந்த கார் ஓட்ட கார் ஸ்டார்ட் ஆகாம ஓட்டுற சேஷ்டை நல்லா இருக்கும். இதுக்கப்புறம் தான் இவங்க பிளான் பண்ணுவாங்க. அந்த சீன் ஓப்பனிங்கே கிளாப்ஸ் தான். ஒரு கிளாப் போர்டு நம்ம ஸ்கூல்ல பாடம் எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி வச்சு ஒரு ஸ்டிக்கை வச்சுட்டு என்னெல்லாம் நம்ம ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணும்னு ஒரு 5 கட்டளை விடுவாரு. எல்லாமே சூப்பர். அதுல முக்கியமா வந்து கொள்கை இருக்கக்கூடாது, அதுக்கு ஒரு கமெண்ட், சாட்டை அடி வசனம் எல்லாருக்கும் அது நல்லா இருக்கும். அடுத்து ஃபைனல் பாயிண்ட் வந்து தோல்வினா ஒத்துக்கோ, சும்மா கெத்து காட்டி வீம்பு பண்ணி வீணா போயிடாத, நல்லா இருக்கும். இதுல அசோக் செல்வன் மட்டும் முரண்பட்டு முதல்ல ஒத்துக்க மாட்டாரு. அப்புறம் அவர் வந்து எப்படி சேராரு, அது சஸ்பென்ஸ் சூப்பரா இருக்கும். இப்படி போற பதத்துல அரசியல்வாதியா அந்த பேரை சூப்பரா சொல்லுவாங்க. ஒரு பேரு, அவர் ஒரு வசனம் கொடுப்பாங்க, கடைசி நேர்மையான அரசியல்வாதி கடைசின்னு சொல்லிட்டாங்க. அதனால இதுக்கப்புறம் எவனும் இல்லைன்னு ஆகிப்போச்சு. அதுதான் இப்ப அரசியல் நடந்துட்டு இருக்கு. அதெல்லாம் அரசியலுக்கு நம்ம போவேனா, லைட்டா விட்டுருவோம். MS Bhaskar சூப்பரா தன்னுடைய கதாபாத்திரத்தை பிரமாதமா அசத்திருப்பாரு. அவருடைய குரல் எல்லாருக்கும் தெரியும். குரலோட சேர்ந்து இந்த படத்துல நடிப்பு அற்புத நடிப்பு. அவருடைய மகன் கதாபாத்திரம் கருணாகரன், அவருடைய பேரும் வித்தியாசமா இருக்கும். அதை கவனிச்சு பாருங்க, தெரியும். அந்த பேருக்கெல்லாம் ஒரு கனெக்ஷன் இருக்கு. அவனுக்கு ஒரு வித்தை. இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க, அவன் என்ன சொல்லுவான், இப்படி தெரிஞ்சு நானே வந்து உட்காந்துருப்பேன், நீ ஏன் தப்பு பண்ணேன்னு அவரு வில்லனுக்கு இவனுக்கு கடத்தப்பட்டவனுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு அங்க நடக்கிற காமெடி. அப்பதான் அந்த பணம் விஷயம் ஒர்க் அவுட் ஆன ஒரு பாட்டு வரும். கானா பாலா அவர்கள் வந்து ஒவ்வொரு படத்துல ஒரு பாட்டுன்ற மாதிரி ஒரு சீசனு. இந்த படத்துலயும் அவருடைய பாட்டு சூப்பர் டூப்பர் ஹிட். இப்போ கூட கேட்கறோம், இன்னும் கேட்போம். அப்ப இன்னும் அதிகமாக கேட்டா எஃப்எம்ல கண்டிப்பா ஒரு வாட்டி இந்த பாட்டை போட்டு அதுக்கு ஒரு விளக்கம் கொடுப்பாங்க. எல்லாரும் ஜாலியா பாடுவோம், கஷ்டப்படும் போது பாடுவோம், தேவைப்படும் பாடுவோம், கிண்டலுக்கு பாடுவோம். ப்ரோ டியூட் ப்ரோ அப்படின்னு ஒரு ஆங்கிலம் சொல்ல ஆரம்பிச்சு, காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி, அந்த லைன்லாம் பாருங்க, அற்புதமா இருக்கும். அந்த பாட்டு, அவங்க செட்டு, அவங்க கெட்டப்பு, அதெல்லாம் சான்ஸ் எல்லாம் நல்ல சிந்தனை, புதிய சிந்தனை, என்னைக்குமே பார்த்து ரசிக்கலாம். அப்படி போகும். இந்த பையன் கடத்தப்பட்ட, அரசியல்வாதி பையன் கடத்தப்பட்டு அவங்க நடக்கிற விஷயங்கள், இந்த கற்பனை கதாபாத்திரம் எல்லாம் சூப்பரா இருக்கும். இதுல போலீஸ் என்ட்ரி, அவர் பண்ற அவங்களும், இந்த டாக்டர் கதாபாத்திரம் சொன்ன இல்லையா, கேமரா, அந்த கதாபாத்திரம் வந்து அவருக்குன்னு தனியா ஒரு டோன் கொடுத்துருப்பாங்க. அவர் பேசுற டைலாக் டெலிவரி அற்புதமா இருக்கும். அவர் ஒரு விஷயம் சொல்ற டைலாக் இன்னும் எனக்கு மனப்பாடம் எப்பவுமே. அதாவது சினிமா பண்றவங்க சொல்லிட்டு ஒரு குரூப் வந்து உட்காரும்போது, டேய் நீ ஜோசியம் பார்த்த வந்தானே நீ, அதான் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொருத்தன் அவன் வேலை செஞ்சா போதும், ஏன் நீ வந்தன்ற மாதிரி அட்டகாசமா இருக்கும் அந்த சீன் டைலாக், அந்த ஞாபகம். ஏன்னா அவன் எந்த வேலைக்கு வந்தாலும் அந்த வேலை செஞ்சதுன்ற மாதிரி சூப்பரா சொல்லியிருப்பாரு. அப்ப பாபி சிம்ஹா உள்ள வந்தோடனே பாபி சிம்ஹா பார்த்தோன்னே இவருக்கு ஒரு சந்தோஷம், என் படத்துக்கு ஹீரோ நீ தானே, அவருக்கு ஒரு சந்தோஷம், நிஜமா சார் அப்படின்ற மாதிரி அவங்க பேசுற விஷயம் அவ்வளவு அற்புதமா இருக்கும். இவங்க வான் பண்ணுவாங்க, டே டைவர்ட் ஆகாத, ஒழுங்கா வேலையை பாருன்னு வேலையை பார்ப்பாங்க. என்னத்துக்கு வந்திருக்கு, அதான் விஜய் சேதுபதி கதாபாத்திரம் அவருக்கு ஒரு கனெக்ஷன். அவங்க அட்வைஸ் எல்லாம் கேட்டுன்னு, ஏ ஜாகிரதையாரு, இந்த போலீஸ்காரன் வேற அவன, எந்த போலீஸ்காரன் முதல்ல பேப்பர் நியூஸ் சொன்ன இல்லையா, அந்த போலீஸ்காரன் கதை மட்டும் அவரும் சூப்பரா நடிச்சிருப்பாரு. அவனுக்கும் கவலை கிடையாது, போட்டு அடிதான். ஒருத்தன் தப்பு செஞ்சு மாட்டினானா என்கவுண்டர் போடுறவங்களும் அடி தும்சம் பண்ணி சாவடிக்கிற மாதிரி இவங்க கிட்ட அவங்க மாற்ற சீனு. அப்ப வர டைலாக் எல்லாம் கிளாப்ஸ் தான். முக்கியமா ஒரு டைலாக், ஒரு படம் பேர் சொல்லுவாங்க, இதுக்கு பேர் தான் செக்ரட்டரி மட்டும் குத்தா, அந்த படம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த படம் வேற லெவலு, அது பிளாஷ்பேக் வந்து கண்டிப்பா பேசுவோம். எல்லாம் ஜாலி தானே, தமிழ் சினிமா ரசிக்கிற ஒரு சந்தோஷம் தானே அப்படி. அது சொன்ன உடனே அடுத்து கரெக்டா இவங்க கேரக்டர் வந்து அவங்களை காப்பாற்ற வருமா, நீ எப்படி இங்க வந்து கேட்டோன்னே காவல்துறை எங்கள் நண்பன், அந்த டைலாக் எல்லாம் சூப்பர் கலாப்ஸ். இப்போ MS பாஸ்கரும் அந்த பையன் கேரக்டர் வருவோம். கடத்தப்பட்ட பையன், அம்மா கஷ்டப்படுவாங்க, இவங்க ஜாலியா இருப்பாங்க. கடத்தப்பட்டு பசங்க ஜாலியா இருக்கும்போது மீட்கணும் மீட்கணும் சொல்லும்போது அந்த அரசியல் தலைவர் சொல்ற விஷயம் எல்லாம் செஞ்சுட்டு பணம் கொடுத்து முடிச்ச உடனே எல்லாம் இவர் கண்டுபிடிச்சிருவாரு. அப்ப அந்த அரசியல் தலைவரும் இவரும் பாக்குறவனே MS Bhaskar character cut பண்ணிட்டு கருணாகரன் ஒரு போஸ்ட் கொடுக்குற மாதிரி, நீ லாய்க்கில்ல இனிமேல் அரசியல் உங்க பையன் தான் லாய்க்கு கரெக்டா பண்ணிருக்கான்னு இதுக்கு என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க. நேர்மையா இருந்தா அதுக்கு பலன் கிடையாது. நேர்மையோட கொஞ்சம் புத்திசாலித்தனமும் இருக்கணும், கொஞ்சம் கிரிமினல் அந்த ஒரு விதைகள் தெரிஞ்சுக்கணும் மாதிரி ஒரு விஷயம் வரும். அதுக்கு ஜனங்க கிளாஸ் பண்ணாங்க, ரசிச்சாங்க. இதுதான் சூது கவ்வும் படத்தோட சுருக்கமான ஒரு கதை. ரொம்ப சந்தோஷமா அந்த பிளாஷ்பேக்கை பேசியிருக்கேன். அடுத்தடுத்து படங்களை பேசுவோம். படக்குழுவினர் அனைவருக்கும் மீண்டும் வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.